ஹலோ, வணக்கம் உறவுகளே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கள்? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொன்னால், கருணக்கிழங்கு. இங்கே பாருங்கோ, கருணக்கிழங்கு சுத்தப்படுத்தி வெட்டி கழுவி கழுவி வச்சிருக்கிறேன். அப்போ அந்த கருணைக்கிழங்கு கறி எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், உள்ளி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு வதக்கிறதுக்கு கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், பழப்புளி, மற்றது தூள், மஞ்சள், உப்பு, எண்ணெய், தண்ணி எல்லாம் தேவை. இது அப்போ இது ஒவ்வொன்றும் இப்படி செய்யக்க பார்க்கலாம். எப்படி செய்கிறது, என்னென்ன போடுறதுன்றதை செய்யக்குள்ள பார்ப்போம். நான் இந்த கருணக்கிழங்கை வதக்கி செய்ய போகிறேன். இந்த கருணக்கிழங்கை பொரிச்சும் செய்யலாம். கணக்கு எண்ணெயில் கத்தரிக்காய் பொரிக்கிற மாதிரி பொரித்து எடுத்துட்டு வெங்காயங்களை வதக்கி கூட்டி குழம்பு செய்யலாம். நான் வந்து இந்த கருணக்கிழங்கை ஊரில் செய்கிற மாதிரி, எங்களோட அம்மாக்கள் செய்கிற மாதிரி அவ எண்ணெயில் வதக்கித்தான் செய்கிறவ. அந்த முறையில் நான் இந்த கருணக்கிழங்கு செய்ய போகிறேன். இப்போ செய்யக்குள்ள பார்ப்போம். இங்கே பாருங்கோ, எண்ணெய் கொதிச்சிட்டது. இங்கே இவ்வளோ கொஞ்சம் எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். இதுக்குள்ள வதக்க போகிறோம். இப்படியே போடுவோம். சாடையாக உப்பு தூவி விட்றேன். அப்போ உப்பு தூவினா கொஞ்சம் வதங்கும் கெட்டியாக. உப்பு தூவிட்டேன். அப்போ இப்படி கிளறி விடுவேன். கேஸ் முடிஞ்சது. கேஸ் முடிஞ்சது. மாற்றிட்டு அடுப்பை போட்டுட்டு மூடி விடணும். மூடி விட்டுட்டு மூடியால் இடைக்கிட துறந்து துறந்து கிளறி விட வேணும். கிளறி பொரிஞ்சோண்டு ஒரு பொன்னுரமாக வரட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வதங்கி கொண்டு வருது. இடைக்கிட இப்படி கிளறி கிளறி விட்டேன் நான். இன்னும் ஒரு ஒரு கொஞ்சம் வதங்க வேணும். வதங்கிட்டு வர காட்டுறேன். வேறங்க வதக்கி எடுத்துட்டு அந்த மிஞ்சின எண்ணெய் இதில் வெங்காயம் வதக்கலாம். உள்ளியை வதக்க போகிறேன். இங்கே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெட்டி வச்சிருக்கிற உள்ளியை போட்டு வதக்கி எடுப்பேன். பாருங்க, உள்ளி வதங்கட்டும். வதங்கி கொண்டு வரட்டும் காட்டுறேன். இது பாருங்கோ, வெங்காயமும் போட்டுட்டேன். வதங்கி கொண்டு வருது. கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டாச்சு. வதங்கி கொண்டு பொன்னிறமாக வரட்டும் காட்டுறேன். இந்த பாருங்கோ, இப்போ இந்த மாதிரி வதங்கி வரணும். இதுக்குள்ள வந்து தூளை போடுறேன். எங்களுக்கு அளவான தூளை போடுறேன். தூளை போட்டுட்டு மஞ்சளையும் போடுறேன். இந்த அடுப்பை ஓஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த இதில் எண்ணெய் இந்த வெங்காயம் இதில் ஒருக்கா இப்படி தூளை பிரட்டி எடுத்தால் அந்த தூள் வாசம் போயிடும். தூள் வாசம், அந்த பச்சை மணம் வாசம் இருக்காது, அவிஞ்சிடும். இப்போ இதுக்குள்ள புளி கரைச்சி வச்சுக்கிறேன். இந்த கரைசலை விடுவேன். அளவாக பார்த்து விடணும். அடுப்பையும் போட்டு விட்றேன். இப்போ கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். பாருங்க, தண்ணியும் விடுறேன். இந்த தண்ணி தூள் புளி அவியட்டும். ஒரு இடையில் இந்த வதக்கின கருணக்கிழங்கு ஒரு இடையில தான் போட போகிறேன். இது கொஞ்சம் கொதித்து வரட்டும், மூடி விடுவேன். இங்கே பாருங்க, கொதித்து தூள் அஞ்சு வருது. அப்போ வதக்கிய உருளை என்ன கருணைக்கிழங்கை போடுவோம். இது உப்பு பார்த்து போடணும். ஏனெண்டா வதக்க கொஞ்சம் உப்பு போட்டேன் நான். அப்போ இதை சாப்பிட்டு பார்த்து தான் உப்பு போடணும். வதங்கட்டும், சாப்பிட்டு பார்த்து போடுவோம். பாருங்க, அவ்வளோ வடிவாகவும் அழகாகவும் இருக்குது கருணக்கிழங்கு. கொஞ்சம் பிரட்டல் கறியாக தான் வைக்க போகிறேன். இது குழம்பு மாதிரியும் கொஞ்சம் வைக்கலாம். ஆக பிரட்ட மாட்டேன், இப்படி வைக்கிறேன். இதுக்கு வந்து பழப்புளி விட்டேன் நான். விரும்பினால் தேசிக்காய் புளியும் விடலாம். இறக்கிட்டு தேசிக்காய் புளி அந்த அடுப்பு ஓஃப் பண்ணின பிறகு தேசிக்காய் புளி விடலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், பழப்புளியும் டேஸ்ட்டாக இருக்கும். விரும்பினதை நீங்கள் விடலாம். அவிஞ்சு வரட்டும் காட்டுறேன். பாருங்கோ, எல்லாம் வடிவாக வதங்கி வடிவாக வந்துட்டுது. இதுக்கு வந்து விரும்பினா தேங்காய் பால் விட்டால் நல்லா இருக்கும். என்னோட தேங்காய் பால் இல்லை. அப்போ இந்த பெட்டி பால் இருக்குது தானே, அந்த பால் விடுறேன். ஆனால் கொஞ்சமாக தான் விடுறேன் பெட்டி பால். இங்கே பாருங்க, இந்த கரண்டியில் இவ்வளவு தான் விடுறேன். தேங்காய் பால் கூட நல்லா இருக்கும். தேங்காய் பால் இருந்தால் விடுங்கோ. இப்படியே ரெண்டிட்டு அடுப்போ பண்ண போகிறோம்.
பிரட்டல் கறி அப்படியோ பண்ண சரி. இப்போ அதுக்கு நான் வந்து கீரை கறி செய்தேன் நான். இங்கே பாருங்க, கீரை கறி, பருப்பு கறி, பருப்பு கறி, கத்தரிக்காய் பொரிச்சு வச்சுக்கிறேன். இது ஒரு குழம்பு செய்ய போகிறேன். எங்களோட பிள்ளைகளுக்கு குழம்பு வேணும், அதால் செய்ய போகிறேன். இது அப்பளம் பொரிச்சு வச்சுக்கிறேன். இப்போ இந்த குழம்பு ஒன்று செய்யணும். சோறு வந்து பசுமதி ரைஸ் சோறு தான் போட போகிறேன் நான், இனி தான் போட போகிறேன். இந்த பாருங்க, அடுப்பு நிப்பாட்டியாச்சு. இதுதான் இன்றைக்கு என்னுடைய கருணக்கிழங்கு கறி உங்களுக்கு செய்து காட்டியுள்ளேன். இந்த கறி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொமெண்ட்ஸ் எழுதுங்க, எங்களுக்கும் சப்போர்ட் தாங்கோ. அப்போ தான் நாங்களும் தொடர்ந்து வீடியோகள் செய்து போட முடியும் எங்களால். அப்போ சப்போர்ட் தாங்கோ. உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு எப்பவும் திரும்ப திரும்ப செய்ய ஆர்வத்தை கூட்டும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுகிறேன். ஓகே.